Hi hello வணக்கம் நண்பர்களே, சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் கொடுக்கறது மூலமா தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர் வட்டாரம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, படிக்கக்கூடியவங்க எல்லோருக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்குங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கும், அதை கமெண்ட்ல சொல்லிருங்க. வாங்க லைக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போயிடும். ஏன்னா என்ன வீடியோ அப்படின்னே சொல்லவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? 11ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்கள் பகுதி 3. வாங்க வீடியோக்குள்ள போயிருவோமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கல்ல, லைக் போட்டீங்கல்ல, போமா? அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க போவோம். பொது சொத்துக்களை விற்பது அப்படின்னா என்ன மக்களே? பொது சொத்துக்களை விற்பது இதே ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நானே சொல்லிட்டுமா? டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட். டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்பெல்லிங் தானே, இதை சொல்லிடுறேன் கேட்டுக்குங்க. DISINVESTMENT, disinvestment. பொது சொத்துக்களை விற்பது அப்படின்னா டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த வார்த்தைக்கு போமா. இருண்ட அறிவியல். அது என்னங்க அது? இருண்ட அறிவியல். அறிவியல் தானே நமக்கு லைட் எல்லாம் கொடுத்து வெளிச்சம் எல்லாம் கொடுத்துச்சு, இருண்ட அறிவியல்ங்கிறாங்களே. வாங்க ஆங்கிலத்துல என்னன்னு பாத்துருவோம். டிஸ்மல் சயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெல்லிங்னா சொல்றேன் கேட்டுக்குங்க. DIS dis, MAL dismal science, SCIENCE இருண்ட அறிவியல், டிஸ்மல் சயின்ஸ். பகிர்வு. அடுத்த வார்த்தை பகிர்வு அப்படின்னு என்னதுங்க நண்பர்களே? உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அதுதான் டிஸ்ட்ரிபியூஷன். DISTRIBUTION distribution, பகிர்வு. டிஸ்ட்ரிபியூஷன் என்னங்க நண்பர்களே? பகிர்வு, டிஸ்ட்ரிபியூஷன். வேலை பகுப்பு. அடுத்த ஒரு வார்த்தை வேலை பகுப்பு. Division of labour. Division, DIVISION, division of OF labour, LABOUR வேலை பகுப்பு, டிவிஷன் ஆஃப் லேபர். அவ்வளவுதான் நண்பர்களே. அடுத்த வார்த்தைக்கு போயிருமா?
சார்பகம், சார்பகம், டொமைன். பாத்தீங்களா? இந்த வார்த்தை நீங்க எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பீங்க, பாத்துக்குங்க. சார்பகம், டொமைன். ஸ்பெல்லிங் சொல்லிட்டுமா? DOMAIN, domain, சார்பகம், டொமைன். இருவேறுபட்ட குணங்களா அப்படின்னா என்னது? ரெண்டு குணம் இருக்குமோ? இருவேறுபட்ட குணங்கள். ஆங்கிலத்துல dualism, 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 dualism. இருவேறுபட்ட குணங்கள், டியூவலிசம். இருவேறுபட்ட குணங்கள் என்ன நண்பர்களே? டியூவலிசம். இருவர் முற்றுரிமை, இருவர் முற்றுரிமை, duopoly, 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 இருவர் முற்றுரிமை, டுவாபொலி. பொருளாதாரத்துல நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருப்போம்னா கேபிட்டலிசம் பார்ப்போம், மோனோபோலி பார்ப்போம், இந்த மாதிரி வந்து பிரைவேட் செக்டார், அதுக்கப்புறம் பப்ளிக் செக்டார், நிறைய பார்ப்போம். அதுல இருவர் முட்டுரிமை, ஓகேங்களா? ஒரு நாட்டுல இல்லைன்னா ஒரு இடத்துல ரெண்டே ரெண்டு கம்பெனி தான். இப்ப ஒரு சின்ன கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து மல்லிகை கடை ஒரு ரெண்டு தான் இருக்கும், அவங்க சொல்றதுதான் விலை அப்படிலாம் இருக்கும், சரிங்களா? அதுதான் டுவாபொலி, ஓகேங்களா? இயங்கும் அப்படின்னா என்னது? இயங்கும், டைனாமிக்னு சொல்றாங்க. இயங்கும் அப்படிங்கிறத டைனாமிக் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. பொருளாதார ரீதியிலான கலைச்சொற்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 11ஆம் வகுப்பு. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்களேன். டைனாமிக் ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? DYNAMIC, dynamic. இயங்கும் அப்படின்னா டைனாமிக் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க, ஓகேங்களா? பொருளியல், அடடா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, Economics, அவ்வளவுதாங்க. ஸ்பெல்லிங் இதை சொல்லிடுறேன். ECONOMICS, பொருளியல், Economics. பொருளாதார சிக்கனங்கள், பொருளாதார சிக்கனங்கள். இதை கேளுங்களேன், அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ECO சொல்லலையோ?
Economics of scale, economics of scale. Spelling சொல்லிடுறேன், ECONOMIES. ஓகேங்களா? Economy of OF scale, SCALE. பொருளாதார சிக்கனங்கள் தான் எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல். பொருளாதாரம் திரும்பவுமா எக்கனாமி, அவ்வளவுதான். ECONOMY economy, பொருளாதாரம் அப்படின்னா எக்கனாமி, பொருளியல்னா தான் எக்கனாமிக்ஸ். இதை கொஞ்சம் கவனமா கேட்டுக்கங்க, குழப்பக்கூடியது. பொருளியல்னா எக்கனாமிக்ஸ், ஆனா பொருளாதாரம்னா என்னதுங்க நண்பர்களே? எக்கானமி. நமக்கு இது ரெண்டையும் கொடுத்துட்டு குழப்புவாங்க. பொருளாதாரம் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? அடா பொருளாதாரம் தானே, எக்கனாமிக்ஸ் தான்ப்பா அதுக்கு வரும் அப்படின்னு போட்டு வந்துட்டே இருப்போம். கீ ஆன்சர் ரிலீஸ் பண்ணும்போது தான் தெரியும், அச்சச்சோ விட்டுட்டோமா போச்சா அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரிலாம் போயிடக்கூடாது. நல்லா காதை கூர்மையா தீட்டி வச்சு கேளுங்க. பொருளாதாரம்னா எக்கனாமி, பொருளியல்னா எக்கனாமிக்ஸ். ஓகேவா? அடுத்து போலாமா? தேவை நெகிழ்ச்சி, தேவை நெகிழ்ச்சி, elasticity of demand, elasticity of demand. கரெக்டா சொல்லிட்டேன். Elasticity of demand. எனக்கே வாயில வர மாட்டுது, நீங்கெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, பர்ஃபெக்டா இருக்கணும். எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் அப்படிதான் சொல்லணும், சரிங்களா? ஸ்பெல்லிங் தானே இந்த சொல்லிடுறேன். ELASTI elasti city CITY LSC, elasticity of demand DEMAND, தேவை நெகிழ்ச்சி, எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட். அழிப்பு நெகிழ்ச்சி, அழிப்பு நெகிழ்ச்சி அப்படின்னா என்ன? Elasticity of supply, elasticity of supply. Spelling ஒரு வாட்டி திரும்பவும் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. ELASTI elasti city CITY elasti city, elasticity of supply. SUPPLY SUPPLY supply, elasticity of supply, அளிப்பு நெகிழ்ச்சி. அடுத்து போலாமா? வலிமை பெறுதல் அப்படின்னா என்ன? வலிமை பெறுதல் யோசிங்க. எம்பவர்மெண்ட், அவ்வளவுதான். எம்பவர்மெண்ட்.
EMPOWERMENT, அவ்வளவுதான். வலிமை பெறுதல், எம்பவர்மெண்ட், எம்பவர்மெண்ட், EM M, ஓகேவா? POWER power மென்ட் MENT, அவ்வளவுதான். எம்பவர்மெண்ட். அப்படி ஈஸியா பிரிச்சு பிரிச்சு படிங்க, ஈஸியா படிச்சிடலாம். வலிமை பெறுதல், எம்பவர்மெண்ட். நிறுவனம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும் தானே? என்டர்பிரைஸ். ENN TER ter PRISE enter, ENTER PRISE நிறுவனம், என்டர்பிரைஸ். என்டரையும் பிரைஸையும் சேர்த்து என்டர்பிரைஸ். ஓகேங்களா? தொழில் முனையும் தன்மை, தொழில் முனையும் தன்மை, என்டர்பிரினர்ஷிப். அதுவுமே ஈல தான் ஆரம்பிக்கும். ENTRE PRE NEURSHIP entrepreneurship. EN சில பேரு என்டர்பிரினர்ஷிப் அப்படின்னு கூட படிப்பாங்க, ஆனா என்டர்பிரினர்ஷிப் அப்படின்னு தான் சொல்லணும். ENTRE PRE NEURSHIP தொழில் முனையும் தன்மை, என்டர்பிரினர்ஷிப். தொழில் முனைவோர் அப்படின்னா என்னவா இருப்பாங்க? என்டர்பிரினர், அவ்வளவுதான். ENTRE PRE NEUR entrepreneur, தொழில் முனைவோர், என்டர்பிரனர். ஸ்பெல்லிங் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன், கவனமா கேட்டுங்க. ENTRE PRE NU NU இல்ல NEU R entrepreneur. சுற்றுச்சூழல் பொருளியல், environment economics, environment economics, environmental. ENVIRON environ, MENTAL mental.
Environmental economics. ECONOMICS economics. சுற்றுச்சூழல் பொருளியல், environmental economics. NVIRON environ, MENTAL mental economics. ECONOMICS சுற்றுச்சூழல் பொறியியல், என்விரான்மெண்டல் Economics. சம இறுதிநிலை பயன்பாடு, இதோடைய ஸ்பெல்லிங் உங்களுக்கு தெரியுமா? வார்த்தையை சொல்லாம ஸ்பெல்லிங் சொல்லுப்பான்னு கேட்கிறேன்னு பாக்குறீங்களா? சும்மா கேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியுமோன்னு. Equal marginal utility, equal marginal utility, சம இறுதிநிலை பயன்பாடு, ஈக்குவல் மார்ஜினல் யூட்டிலிட்டி. ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? சொல்லிடுறேன், கேட்டுங்க. EQUAL equal. அடுத்து மார்ஜினல் ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? MARGINAL marginal utility, UTILITY சம இறுதிநிலை பயன்பாடு, ஈக்குவல் மார்ஜினல் யூட்டிலிட்டி. ஓகேவா? சமன்பாடு, அடுத்த வார்த்தை சமன்பாடு, ஈக்குவேஷன். அவ்வளவுதான். இது நம்ம மேக்ஸ்ல நம்ம பார்ப்போமே, அவ்வளவுதான் ஈக்குவேஷன். EQUATION சமன்பாடு, ஈக்குவேஷன். அப்ப சமநிலைன்னா என்ன சொல்லுவாங்க யோசிச்சிட்டீங்களா? ஈக்குலிபிரியம், ஈக்குவல்பிரியம், ஈக்குலிபிரியம்னு இருக்கு. இருங்க, ஸ்பெல்லிங்க உங்களுக்கு கரெக்டா சொல்லிடுறேன். EQUILI equili BRIUM equilibrium, சமநிலை, ஈக்குலிபிரியம். ஸ்பெல்லிங் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், நல்லா கேட்டுங்க கவனமா. EQUILI BRIUM சமநிலை, ஈக்குலிபிரியம். ஓகேவா? அறநெறி சார்ந்த, அறநெறி சார்ந்த, அடுத்த வார்த்தை அறநெறி சார்ந்த, எத்திக்கல், எத்திக்கல். ETHICAL ethical. அறநெறி சார்ந்தனா என்ன நண்பர்களே? எத்திக்கல். ஓகேவா?
பரிமாற்றம் அப்படின்னா என்னவா இருக்கும்? பரிமாற்றம் எக்ஸ்சேஞ்ச், அவ்வளவுதான். எக்ஸ்சேஞ்ச், EXCHANGE பரிமாற்றம், எக்ஸ்சேஞ்ச், அவ்வளவுதான். பரிமாற்றம்னா எக்ஸ்சேஞ்ச். உங்ககிட்ட இருக்க ஒரு பொருளை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து மாத்திக்கிறது பரிமாற்றம். அதுக்கு வேற பொருளும் சொல்லியிருக்கோம் ஆங்கிலத்துல. கடந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேவை விரிவு அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. தேவை விரிவு அப்படின்னு என்னவா இருக்கும்? எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் டிமாண்டா. அதுக்கு வந்து ஆங்கிலத்துல கலைச்சொல் EXPANSION, expansion. Expansion of expansion of demand, OF of demand, D D MAND. Very good. தேவை விரிவு, தேவை விரிவு, expansion of demand. Expansion spelling திரும்ப ஒரு வாட்டி சொல்லிடுறேன், காது கொடுத்து கேட்டுங்க. EXPANSION expansion of OF demand, DEMAND, தேவை விரிவு. வெளிப்படையான செலவு, எக்ஸ்பிளிசிட் காஸ்ட். எக்ஸ்பிளிசிட் காஸ்ட், வெளிப்படையான செலவு, explicit cost. EXPLICIT explicit cost, COST வெளிப்படையான செலவு, எக்ஸ்பிளிசிட் காஸ்ட். அவ்வளவுதான் நண்பர்களே. 11ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ்ல பகுதி 3 துறை சார்ந்த கலைச்சொற்களை இந்த வார்த்தையோட நம்ம முடிக்கிறோம். இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு, உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போலாம். பெருசா சொன்னா கொஞ்சம் போர் அடிக்கும்ல, லைட் லைட்டா கேட்டு அப்படியே படிச்சுக்கங்க. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறோம், சரிங்களா? சரி, ஓகே. நீங்க என்ன பண்ணணும்? வீடியோலாம் கேட்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணணும். எதுக்கு? நம்ம மட்டும் படிச்சா போதுமாங்க? நம்ம மட்டும் வேலை வாங்கினா போதுமாங்க? நம்ம பக்கத்துல இருக்க 4 பேருக்கும் வேலை கிடைக்கட்டுமே. எவ்வளவு குதிரை கொம்பா இருக்குங்க வேலை கிடைக்கிறது. அதனால அவங்களுக்கும் இந்த கல்விய பரப்புவோம். என்ன பண்ணணும்? கல்லாமை இல்லாமை அப்படிங்கிற நிலையை நம்ம உருவாக்கணும். நம்மளும் ஒரு பெரிய கல்வி கொடைவள்ளல் அப்படி ஆகலாம். சரிங்களா? இந்த வீடியோக்களை நீங்க வந்து ஷேர் பண்றது மூலமா, அதுக்கப்புறமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? என்னோட டீச்சிங் மெத்தடாலஜி உங்களுக்கு நல்லா ஈர்ப்பா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அந்த லைக் பட்டனை அமுக்கி அப்படியே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ கொடுக்கலான்னு இருக்கேன். அப்புறம் வெவ்வேறு வீடியோக்களும் நம்ம சேனல்ல இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா அதெல்லாம் கூட பாருங்க. காமெடியா இருக்கும் சிலது, சிலது வந்து நம்ம கத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. வேணும்னா அதையும் பாருங்க. சரிங்களா? உங்களுடைய நண்பர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, உங்களுடைய உறவினர்கள், சோஷியல் கனெக்ட்ஸ் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாருனே தெரியாத ஒருத்தருக்கு நம்ம ஷேர் பண்ணி விட்டு அவங்களையும் படிக்க வைக்கிறது. இப்ப உங்களை எனக்கு தெரியுமா? தெரியாது. என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏதோ ஒரு வகையில நீங்க நானு எல்லாம் ஒன்றிணைறோம் இணையத்தின் மூலமா. சரிங்களா? அந்த கல்வி அப்படிங்கிறது மூலமா தான் நம்ம வந்து இணையத்துல இணைஞ்சிருக்கோம். சோ இந்த கல்வியை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். நாளைக்கு இதோடைய தொடர்ச்சி வீடியோல பார்ப்போம். சரிங்களா? நாளை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களுடைய எஸ் Prasad Arun. நன்றி, வணக்கம், பாய் பாய். நாளை பார்ப்போம்.